அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்கள் மாய வலையில் சிக்கிடாமல் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிடைக்கும் அதிரடியான மாற்றங்கள் என்ன இது நடந்தே தீரும் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கரன் ஆட்சி பலம் பெறுவதால் எந்தெந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறுகிறார் பொதுவாகவே சுக்கரன் ரெண்டு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை மனித வாழ்வில் அள்ளி கொடுப்பார் அந்த வகையில் பார்க்கும் போது இந்த தருணத்தில் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான இடத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ஆகிய உங்களை தேடி வரப்போகிறது அதோடு மட்டுமல்லாது எனது சப்தம பார்வையை லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம் மீது பதிக்கிறாருங்க சுக்கரன் எனவே தனலாபத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் திருபாராத பல நல்ல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் இந்த தருணத்தில் குரு மற்றும் சனி ஆகிய கிரகநிலைகள் வக்ரகதியில் திரும்பக்கூடிய வேளையில் அதிசாரமாக உச்சம் பெற்று வக்ரகதியில் குரு திரும்பக்கூடிய வேளையில் முழுமையாக கிரகத்தில் சனி வளம் வேளையில் இந்த தருணத்தில் சுக்கரனுடைய நீச்ச நிவர்த்தி ஆட்சி பலம் என்பது அதனடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறது தவறவிடாமல் மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக சுக்கரனை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார் சுக்கிரனின் அருள் இருந்தால் அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும் மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட சுக்கரன் ஒருவர் சாதகமான அமைப்பில் இருக்கும் போது புதியாகவே குரு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உடனடியாக அவர் வக்ரகதியில் திரும்புகிறார் இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் ஆய வலையில் சிக்கிடாமல் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிடைக்கும் பல அதிரடியான மாற்றங்கள் இது நடந்தே தீரும் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாத வகையில் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை புதியாகவே சுக்கரன் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வல்லவராக பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட சுக்கரன் அவ கிரகங்களிலே வெள்ளி கிரகம் என்று அழைக்கப்படுகிறார் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பு ஆடம்பரமான வசதி வாய்ப்பு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அனைத்தையுமே நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அவர் பலம் பெற்று இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று அமர்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதியாகவே அசுர குரு என்று அழைக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும் உங்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் இன்ப திருச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் சிறப்பாக கிடைக்கும் செல்வ செழிப்பு திருமண வாழ்க்கை காதல் வாழ்க்கை போன்றவை இனிமையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுக்கரன் உருவாக்கி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கர திசையோ சுக்கர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பண வரவு அதிகரிக்கும் சிறப்பான யோகம் நிறைந்த காலம் என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிகவும் சாதுவான கிரகமாக இருப்பவர் சுக்கரன் தான் ஏனென்றால் சுக்கரன் மென்மையான கிரகமாக இருக்கிறார் பெண் தன்மை அதிகமாக இருந்தாலும் கூட கோபம் வந்துவிட்டால் அனைத்தையும் நாசம் செய்யக்கூடிய தாண்டவம் ஆடக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர் தான் அசுர குரு என்று அழைக்கக்கூடிய சுக்கரன் எனவேதான் அவர் இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்வது மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க பல்வேறு வகையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் வக்ரகதியில் திரும்ப போகிறார் மாய விலையில் சிக்காமல் சுக்கரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய அபரிவிதமான நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டுமல்லாது சுக்கரன் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க லட்சுமி இந்திரன் வர்ணன் இந்திராணி என பல பல பெயர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த காரண கர்த்தாவாகவும் எங்க சுக்கரன் அவர் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொழில் வளம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறார் தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உண்டு கலைத்துறை அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அவர் ஆட்சி பலம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் வாழ்க்கை துணையின் நல்குணங்கள் உங்களுடைய வாழ்வில் சில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு சமூக உறவு மேம்படும் தருணமாகவும் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களை தேடி வரும் தருணமாகவும் அழகு மற்றும் கலைத்துறையின் அதிபராக பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உங்களுடைய உள்தோற்றம் பொலிவு பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பொன்பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சுக்கரன் ஆட்சிபலம் பெறுவதால் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதிகாரம் கொண்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அதே சமயம் திருமணம் தடை ஆகலாம் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி கிடைக்காமல் தடைபடலாம் அண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படும் அது மட்டுமல்லாது வாழ்க்கையில் சுகங்களை அனுபவிப்பதை தவிர சிரமத்தையே அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகும் ஆனால் தற்போது சுக்கரன் பல்வேறு வகையான தோஷங்களை நீக்குவதால் இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது சுகமான வாழ்க்கை மற்றும் மிக மகிழ்ச்சியான குடும்ப சூழல் நிறைவாக மாற்றிக் நிறைவாக கூடிய அமைப்பில் வலுவாக பலம் பெறுகிறாருங்க சுக்கரன் எனவே நினைப்பதை காட்டிலும் நல்ல பல மாற்றமும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல கலைநயத்துடன் வீட்டை அலங்காரம் செய்தல் சொகுசு பொருட்களை தாங்கி மகிழுதல் போன்ற காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் கலைத்துறையில் பொழுதுபோக்குக்காக நடனம் ஆடல் இசை சினிமா நாடகம் கவிதை என பல திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேலையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அது மட்டுமல்லாது செழிப்பு சௌகரியங்களை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது கள்ளத்தரக்காரனாகவும் இருக்கிறாருங்க சுக்கரன் எனவே இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுக நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும் தசாபுத்தி வலுவாக இருந்தால் வீடு வாகனம் ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நல ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதோடு சுகமான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மன வருத்தம் இந்த தருணத்தில் உறுதியாகவே குறையும் மனதில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தெளிவான முறையில் கவனம் செலுத்தி அதில் இருந்து சிக்கல்களை விளக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் அது மட்டுமல்லாது கலை என்றால் சினிமா துறை மட்டுமல்ல இலக்கியம் இசை கட்டிடக்கலை ஓவியம் சமையல் பொழுதுபோக்கு என அனைத்திற்கும் நீதிபதியாக பார்க்கப்படுகிறாரங்க மாய வலையில் சிக்கிடாமல் உங்களுடைய தனி திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் அறுபத்தி நான்கு கலைக்கும் அதிபதியாக இருப்பவர் சுக்கரன் தான் எனவே இந்த தருணத்தில் புதிய உங்களிடம் இருக்கக்கூடிய திறமையை பயன்படுத்தி மென்மேலும் வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் காத்திருக்கும் இன்பு அதிர்ச்சியாக ஆட்சி பலம் பெறுவதால் இவை அனைத்தும் நினைத்தபடி நடந்தே தீரும் யார் நினைத்தாலும் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறுவதால் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் உங்களை தேடி உறுதியாகவே வரும் செல்வ செழிப்பு வசதி வாய்ப்பு போன்றவை நிறைவாக கிடைக்கும் என என்றால் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கரன் என என்றால் மிகவும் வலுவாக அவர் அதீத நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் எனவே இந்த தருணத்தில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு காதல் வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வருகிறது அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக அமைவதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான சண்டை சச்சரவுகளை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அதிரடியான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது ஆடம்பரமான வசதி வாய்ப்பு செல்வ செழிப்பு போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குறிப்பாக சுகமான வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரியங்களில் தடை இருந்தால் அந்த தடைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து மிக சிறப்பாக மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகள் விலகும் அது மட்டுமல்லாது சுத்தம் என்றால் சுக்கரன் சுக்கரன் இந்த வேளையில் பழுங்கு போன்ற சுத்தத்தை ஏற்படுத்துவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி மிதுன ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது உணவு மற்றும் உடை சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவதோடு முகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் பொழிவு பெறக்கூடிய வகையில் உங்களது அழகு சார்ந்த விஷயங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு சுக்கரனின் தோஷம் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தடைகளும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வருகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாரு உங்களுக்கென பல தரணி திறமைகளையும் ரீதியான பல நுட்பமான விஷயங்களையும் மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் சினிமா துறை மட்டுமல்ல பல கலைத்துறை சார்ந்த பணிகள் பொதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடும் எதிர்பாராத புதிய பண உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கிறது இந்த வேளையில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் உறுதியாகவே ஆய வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் சிக்கிடாமல் மிக சிறப்பாக காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தைப்பதை காட்டிலும் சுக்கரன் ஆட்சி பலம் பெற்று லாபத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைவும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் சுக்கரனின் தினமான வெள்ளிக்கிழமை விருது அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து மூன்று வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி விரைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பத திட்டவட்டமாக சுக்கரன் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார்